ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வெள்ளரிக்காய் மோர் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு சின்னதாக ஒரு மீடியம் சைஸ் இந்த அளவுக்கு வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த கறிக்குனே உள்ள வெள்ளரிக்காய். ஸோ இப்போ வந்து ஓணம் வர்றதுனால நான் ஓணம் டிஷ்ஷஸ் கொஞ்சம் வந்து நான் என்னோடய கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய வந்து என்னோடய சேனல்லையே கேரளா டிஷ்ஷஸ் இருக்குது. தோல் சீவிட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு விதையை நீக்கிடணும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் எடுக்கிற மாதிரி விதையை எடுத்துக்கோங்க. விதையை எடுத்துட்டு குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக போடக்கூடாது, சின்னதாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். செய்யும்போது நோட் பண்ணிக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்க பொருட்கள், தயிர் எல்லாம் இருக்குது. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் சோறு வந்து சுட சுட வடித்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப் தண்ணி, அப்புறம் நறுக்குன வெள்ளரிக்காய் மீடியம் சைஸு போட்டிருக்கேன். விதை நீக்கி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அல்லது அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். மூடி வேக விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு அரை கப் தேங்காய் துருவல், அரை டு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா போட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வெள்ளரிக்காய் நல்லா வெந்து வருது. தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வேகணும், வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச தேங்காய் விழுது அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நைஸாக அரைச்சா கூட ஓகே தான். நான் கொஞ்சம் பரபரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு அரை கப் தேங்காய், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப் அளவு தயிரை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். அங்கே தேங்காய் வாடை மடங்கணும். இப்போ வந்து நம்ம தாளித்து கொட்டுறதுக்கு ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன். அங்கே நல்லா தேங்காய் வாடை மடங்கிட்டு அடுப்பை அணைச்சிட்டு நம்ம தயிர் சேர்க்கணும், கெட்டி தயிர். ஸோ அது திக்காக இருக்கும். ஆஃப் பண்ணிடுங்க, இல்லாட்டி தெரிஞ்சிரும். இப்போ கடுகு வெ பொரிஞ்சு வரும்போது ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயமோ அல்லது பாதி சின்ன பெரிய வெங்காயமோ நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது நல்லா செவரணும். செவந்ததுக்கப்புறம் தாளிப்பை கொட்டியாச்சு. நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா அந்த தேங்காய் எண்ணெய் மணத்தோட சூப்பராக இருக்கும். இப்போ வெள்ளரிக்காய் மோர் கறி பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதத்தில் விட்டு ஒரு சிக்கன் ஃப்ரையோ ஒரு பீஃப் சுக்கா அல்லது ஃபிஷ் ஃப்ரையோடு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். ப்ளெயினாக விட்டு கூட சாப்பிட்டுக்கலாம், வேறு எதுவுமே தேவையில்லை. நான் அன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ரசமும் வச்சேன், அதை உங்களுக்கு அடுத்து ஷேர் பண்ணுறேன். இப்போ பரிமாறியாச்சு.
பிடிச்சா like, share, comment and subscribe friends. இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோர் கேரளா டிஷ்ஷஸ் என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. Thanks for வாட்சிங்.